வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம் பாடல் 11. தலைப்பு: எங்கும் நிறைந்தவன் எல்லாமானவன். பாடல்: அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெரும் தெய்வம் யாதும் ஒன்றில்லை. முயலும் முயலில் முடிவுமற்று ஆங்கே பெயலும் மழைமுகில் பேர்நந்தி தானே. இந்த பாடலின் பொருள், பக்கத்திலும் சுற்றிலும், அதாவது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற எம் மூல முதல்வனான இறைவனைப் போன்ற ஒரு கடவுள் வேறு எதுவும் இல்லை. அவனை அடைய, அவன் அருளை பெற ஆன்மாக்கள் முயலும் முயற்சிகளிலும் அதன் முடிவிலும் மற்றும் அதன் பயன்களிலும் அவனே பருவத்தே பெய்து பயன் தரும் மழை மேகம் போல உள்ளான். இவனே நந்தியம் பெருமான் என்கின்றார்